நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம். நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம் என்றால் என்ன? நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம் என்பது ஒரு வகை சிறுநீரக கோளாறு ஆகும். இது உங்கள் சிறுநீரில் அதிகம் புரதம் வெளியாகின்ற ஒரு பாதிப்பு ஆகும். நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம் பொதுவாக உங்கள் சிறுநீரகத்தில் உள்ள இரத்தத்தில் இருந்து கழிவுகளை மற்றும் அதிகப்படியான தண்ணீரை வடிகட்டுகின்ற சிறிய இரத்த நாளங்களின் கொத்துகள் சேதமடைவதால் ஏற்படுகிறது. சிறுநீரில் இந்த புரதம் வெளியாவதால் உடலில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக உங்கள் கால்கள் மற்றும் கணுகளால் மற்றும் முகம் வீங்கக்கூடும். இதனால் பல்வேறு உடல் நலக்கேடுகள் வரலாம். நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம் எதனால் ஏற்படுகிறது? நெப்ரோட்டிக் சிண்ட்ரோம் ஒரு குறிப்பிட்ட காரணத்தால் ஏற்படுகின்ற சிறுநீரக நோய் அல்லது சிறுநீரக வடிகட்டி அணுக்கள் சேதப்படுத்தி புரதத்தை அதிகமாக சிறுநீரில் வெளியேற்றுகின்ற எந்த பாதிப்பினாலும் இந்த வியாதி ஏற்படலாம். நெஃப்ரோட்டிஸ் மற்றும் நெஃப்ரோட்டிக் நோய்க்குறியை ஏற்படுத்தும் சில நோய்கள் சிறுநீரகத்தை மட்டுமே பாதுகாக்கின்றன. நீரிழிவு மற்றும் லூப்ஸ் போன்ற பொதுவான பாதிப்புகள் நெஃப்ரோட்டிக் நோய்க்குறியை ஏற்படுத்துவதுமல்ல, அதோடு நோயின் தாக்கமாக உடலின் மற்ற பகுதிகளையும் பாதிக்கின்றன. சில மருந்துகளின் பக்க விளைவாகவும் சில வகை மலேரியா தொற்றுகளினாலும் கூட இது ஏற்பட வாய்ப்பு உண்டு. நெஃப்ரோட்டிக் நோயில் காணப்படும் முக்கியமான அறிகுறிகள் யாவை? நெஃப்ரோட்டிக் நோய்க்குறியின் அறிகுறிகள் பின்வருமாறு: உடலில் வீக்கம், குறிப்பாக உங்கள் கண்களை சுற்றிலும் உங்கள் கணுக்களால் மற்றும் பாதங்களில் வீக்கம். சிறுநீரில் நுரை, உங்கள் சிறுநீரில் அதிகப்படியான புரதத்தின் விளைவாக நுரை ஏற்படலாம். திரவம் நிலை அதிகரிப்பு, இதன் காரணமாக எடை அதிகரிப்பு ஏற்படுகிறது. சோர்வு மற்றும் பசியின்மை ஏற்படுதல். நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் வியாதியை குணப்படுத்த முடியுமா? நெஃப்ரோட்டிக் நோய்க்குரிய பொதுவான சிகிச்சை மூலம் குணப்படுத்தக்கூடியது. அதனால் சிகிச்சையானது காரணத்தை பொறுத்து மாறுபடும். சிறுநீரில் புரதம் இழப்பதை நிறுத்துவதும் உடலில் இருந்து வெளியேறும் சிறுநீரின் அளவை அதிகரிப்பதும் சிகிச்சையின் முக்கியமான குறிக்கோள்கள் ஆகும். நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் மரபணு சார்ந்ததா? நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் என்பது சிறுநீரக இரத்த நாள கொத்துகள் சேதமடைந்து இரத்தத்தில் இருந்து அதிகப்படியான புரதங்களை வடிகட்டி முடியாமல் போகும்போது ஏற்படும் ஒரு சிறுநீரக கோளாறு ஆகும். சிறுநீரில் புரதங்கள் அதிகமாக வெளியேறுவது இரத்தத்தில் புரதங்களின் அளவு குறைந்து போவதற்கு வழிவகுக்கும். நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் பாதிப்பின் போது உடலில் வீக்கம், சிலருக்கு அதிக இரத்த அழுத்தம், தொற்று நோய்க்கான ஆபத்து அல்லது சில வேளைகளில் சிறுநீரக வேலை திறனின் பாதிப்பு ஆகியவற்றையும் ஏற்படுத்தும்.
சில சந்தர்ப்பங்களில் மரபணு சார்ந்த பிரிவு நெப்ரோடிக் சிண்ட்ரோமாகவும் ஸ்டெராய்டு எதிர்ப்பு நெப்ரோடிக் சிண்ட்ரோமாகவும் மரபணு கோளாறுகளால் இது ஏற்படலாம். இந்த நிலைமைகளை ஒரு நபரின் பெற்றோரிடமிருந்து அனுப்பப்படும் குறிப்பிட்ட மரபணுக்களில் ஏற்படும் மாற்றங்களால் இவை ஏற்படலாம். மேலும் நெப்ரோடிக் சிண்ட்ரோம் தன்னுடல் தாக்க கோளாறுகள், ஆட்டோ இம்யூன் நோய்த்தொற்றுகள் அல்லது சில சந்தர்ப்பங்களில் இந்த நிலை நேரடியாக மரபுரிமை வியாதியாக இல்லாமல் மரபணுக்களில் ஏற்படும் தளர்வுகளின் காரணமாக சில நபர்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. நெப்ரோடிக் நோய்க்குறியின் அனைத்து நிகழ்வுகளும் பரம்பரையாக வருவது அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நெப்ரோடிக் சிண்ட்ரோம் உருவாகும் அபாயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட்டால் உங்கள் மருத்துவ வரலாறு மற்றும் சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுத்து குடும்பத்தில் இருக்கின்றனவா என்பதை உங்கள் மருத்துவரிடம் எடுத்து கூறி கலந்து யோசிப்பது மிகவும் நல்லது. அவர்கள் உங்களுக்கு அந்த பாதிப்பு வர வாய்ப்புள்ளதா என்பதை கண்டறிய தேவையான பரிசோதனைகளை செய்து அதற்கான தற்காப்பு நடவடிக்கைகளை பரிந்துரைக்கலாம். நெஃப்ரோட்டிக் நோயிற்கான பரிசோதனைகள் என்ன? சிறுநீர் பகுப்பாய்வு, சிறுநீரில் புரதச்சத்து, 24 மணி சிறுநீர் புரதம் வெளியேறும் அளவு, சிறுநீர் புரதம் கிரியாட்டினின் விகிதம், இரத்தத்தில் புரதச்சத்து ஆல்புமின், இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் ASO என்ற விகிதம், சிறுநீரக திசு பரிசோதனை கிட்னி பயாப்சி. நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் சிகிச்சை எவ்வளவு காலம் செய்ய வேண்டியதிருக்கும்? உங்கள் நெஃப்ரோட்டிக் நோயிற்கின் காரணத்தை பொறுத்து உங்கள் சிறுநீரக மருத்துவர் இதனை திட்டமிடுவார். சிகிச்சையின் பலன் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து இது மாறுபடும். நெஃப்ரோட்டிக் நோய்க்குறியில் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன? உயர் இரத்த கொழுப்பு, உயர் இரத்த அழுத்தம், கடுமையான சிறுநீரக காயம், நோய் தொற்றுகள், உடலில் வீக்கம். நெஃப்ரோட்டிக் நோய்குறியுடன் உள்ளவர்கள் சிகிச்சை பெறும்போது எந்தெந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும்? பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஊறுகாய், சிப்ஸ், பாப்கார்ன் போன்ற இந்த உப்பான பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகை, முழு கொழுப்பு பால் பொருட்கள், சீஸ் போன்றவை, எண்ணெயில் பொரித்த பொருட்கள். நெஃப்ரோட்டிக் நோய்க்குறிக்கான உணவு முறை என்ன? நெஃப்ரோட்டிக் நோய்க்குறியில் குறைந்த உப்பு உள்ள உணவு பரிந்துரைக்கப்படுகிறது. இது திரவம் உடலில் அதிகமாக தங்கிவிடுவதை குறைக்கின்றது. உடலில் அதிக நீர் தங்கியிருந்தால் திரவ உட்கொள்ளலை குறைக்க ஆலோசனை தரப்படுகின்றது. புரதச்சத்து நீர் சிறுநீரில் வெளியாவதால் இந்நோய்களுக்கு உணவில் புரதச்சத்து நன்றாக சேர்த்து கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்படுகிறது.